வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏர் இந்தியா 787 ட்ரீம் லைனர் விமானம் அகமதாபாத்துக்கிட்ட விபத்துக்குள்ளானுச்சுல. டோட்டலாக அந்த விமானத்தில் 242 பேர் பயணம் செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு, 241 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சோகமான டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த விமானம் எங்கே போய் விழுந்துச்சு? ஒரு மருத்துவ கல்லூரி ஹாஸ்டல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹாஸ்டல் மேலே போய் விழுந்திருக்கு. இதில் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள், ட்ரீட்மெண்ட்டுக்காக அந்த மெடிக்கல் காலேஜுக்கு வந்த நோயாளிகள் டோட்டலாக 33 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அப்போது விமானத்தில் பயணம் செஞ்ச பேசஞ்சரு அந்த க்ரூ மெம்பர் டோட்டலாக 241 பேர். அந்த விமானம் போய் விழுந்த இடத்துல இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க 33 பேர். டோட்டலாக 274 பேர் இந்த மோசமான பிளேன் கிராஷில் வந்து இறந்து போயிருக்காங்க. என்னங்க, பகல்காமில் சரி சுற்றி பார்க்க போகலாம், டூருக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பும்போது திடீர்னு தீவிரவாதிகள் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறாங்க. அதில் அவ்வளோ பேர் இறந்து போகிறாங்க. சரி லண்டனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விமானத்தில் ஏறி உட்காந்து விமானம் வந்து டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆன அடுத்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளேயே அது விபத்தை வந்து சந்திக்குது. அவ்வளோ பேர் 250 பேருக்கு மேலே இறந்து போகிறாங்க. சரி, அந்த விமானம் விழுந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன, ஹாஸ்டல் கேண்டீனில் உட்காந்து சாப்பிட்டுக்கு இருந்தவங்க அவங்க மேலே போய் விழுந்து 33 பேர் வந்து இறந்து போகிறாங்க. அப்போது லைஃப் is unpredictable. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லை. அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் எப்போதுமே நமக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத கடவுள்கிட்ட வேண்டிட்டு நம்ம செகண்ட் டாபிக் போகலாம். செகண்ட் டாபிக் என்ன அப்படின்னா, இஸ்ரேலு ஈரான் இடையேயான ஃபைட் இருக்குல்ல, இந்த ஃபைட்டு இப்போ ஈரானை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் மாதிரி பார்டர் கண்ட்ரிஸ் கிடையாது ஈரானும் இஸ்ரேலும். இவங்க ரெண்டுக்கும் இடையே, இந்த ரெண்டு நாட்டுடைய பார்டர் இருக்குல்ல, இந்த பார்டருக்கு இடையே எவ்வளோ கிலோமீட்டர் தெரியுமா டிஸ்டன்ஸு? 2400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே ஜோர்டன் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு, ஈராக் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு. 2400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அப்படி இருக்கும்போதும் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, 200 போர் விமானங்களை ஈராக்கை கிராஸ் பண்ணி ஜோர்டனை கிராஸ் பண்ணி ஈரானுக்குள்ள அனுப்பி அட்டாக் பண்ணியிருக்காங்க. எங்க இருந்தியா இவ்வளோ தைரியம் வருது இஸ்ரேலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இஸ்ரேலு யாரை அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இராணுவ தளங்கள், மிக முக்கியமாக அணு உற்பத்தி, அணுகுண்டு உற்பத்தி செய்யக்கூடிய மையங்கள், ஏவுகணை ஏவுதளங்கள், அணு விஞ்ஞானிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு 12 பேர், இவங்களை தான் இஸ்ரேல் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அணு ஆயுதங்களை ஈரான் தயாரிச்சுக்கிருக்கு, அது ஃபியூச்சரில் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முளையிலேயே கிள்ளி எறியணும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இந்த அட்டாக்கை நாங்கள் நடத்துறோம் அப்படின்னு இஸ்ரேல் அஃபிஷியலாக விளக்கம் வந்து கொடுத்துட்டாங்க.
அதில் 6 அணு விஞ்ஞானிகள் இஸ்ரேலுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுலேயும் சில அணு விஞ்ஞானிகள் தங்கி இருக்கக்கூடிய குடியிருப்பு இருக்குது பார்த்தீங்களா, டோட்டலாக அந்த குடியிருப்பை தாக்கி அழிக்கலை. அவங்க எந்த போர்ஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து 2400 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கரெக்டாக அடிச்சிருக்காங்க இஸ்ரேலு. அவ்வளவு ப்ரிசைஸ் அட்டாக்கை வந்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஈரானுக்கே பெரிய ஷாக்காக இருக்குது. எப்படி 2400 கிலோமீட்டர்லேருந்து ஒரு டாட்டை, ஒரு டார்கெட்டை எப்படி துல்லியமாக தாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. இதுக்கு முன்பாகவே இது மாதிரி பல அதிர்ச்சிகளை நிகழ்த்தியிருக்காங்க இஸ்ரேலு. உதாரணத்துக்கு இந்த ஹிஸ்புல்லா கையில் இருக்கக்கூடிய பேஜர்ஸு, வாக்கி டாக்கி வெடிச்சிச்சு பார்த்தீங்களா? ஒரே நேரத்தில் 3500 ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே, கையில் வச்சிருக்கக்கூடிய பேஜர் வெடிச்சு செதறினுச்சு சமீபத்தில். எப்படி ஒரே நேரத்தில் இப்படி 3500 பிளேஸில் அட்டாக் நடந்துச்சு அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது இதை தான் நாங்கள் பண்ணணும். ஹிஸ்புல்லா கைக்கு வரக்கூடிய அந்த பேஜர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை இடையில வழிமறித்து உள்ளே வந்து பாம்பை ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து அனுப்பி விட்டோம். அது எல்லா ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் கையில் போணுச்சு. கரெக்டாக நேரம் பார்த்து அடித்தோம் அப்படின்னு இஸ்ரேலு விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என்ன இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு எல்லாரும் வாயை பழந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் துல்லியமாக அட்டாக் நடத்தினது இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், அண்ணாமலை சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தார்ல. என்ன செய்தியாளர் சந்திப்பு? 11 வருட பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய ஆட்சி பற்றி, அந்த ஆட்சியில் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. 2 நாளைக்கு முன்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, இந்த 11 வருட ஆட்சியில் நீங்கள் என்ன தமிழ்நாட்டுக்கு பண்ணீங்க அப்படிங்கிறத உங்களால் விளக்க முடியுமா அப்படின்னு ஸ்டாலின் கேட்டிருந்தாரு. அண்ணாமலை எவ்வளவு நேரம் தெரியுமா அந்த செய்தியாளர் சந்திப்பு? 2 மணி நேரம் 58 நிமிஷம், கிட்டத்தட்ட 3 மணி நேரம் செய்தியாளர் சந்திப்பில் பாஜக கவர்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோட அவர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த செய்தியாளர் சந்திப்பில் அரசியல் கேள்விகளையும் நிருபர்கள் கேட்டிருக்காங்க. கூட்டணி ஆட்சியா, இல்லை இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னார் அமித்ஷா, இல்லை கூட்டணி ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை சொன்னதுக்கு அதிமுகவினர் இப்போ வரைக்கும் கதறிக்கு இருக்காங்க. அண்ணாமலை அப்படி என்ன சொன்னாரு? நான் பேசினா பஞ்சாயத்தாயிரும், என்னுடைய தனிப்பட்ட கருத்து, பாஜக ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, இருந்தாலும் இப்போ நான் பேசின பஞ்சாயத்தாயிரும், என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை என்னுடைய இதயத்திற்குள்ளேயே இருக்கட்டும், நேரம் வரும்போது அதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போதான் எனக்கு 40 வயசு ஆகுது, இன்னும் 40 வருஷம் நான் பாலிடிக்ஸில் இருப்பேன். இந்த ரெண்டு கட்சியும் திமுகவும் அதிமுகவும் இங்கே தான் இருக்க போகிறாங்க. அரசியல் மாற்றத்திற்கு நான் தெளிவாக இருக்கேன், அரசியல் மாறணும் அப்படிங்கிறதுல நான் தெளிவாக வந்து இருக்கேன், அதனால நேரம் வரும்போது பேசுவோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரா? இது பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவை ட்ரிகர் பண்ணியிருக்கு. இன்னும் 40 வருஷம் அரசியலில் இருப்பேன் அப்படின்னு அண்ணாமலை கிளியர் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை பாலிடிக்ஸை விட்டே போக போறாரு அப்படின்னு திராவிட கட்சிகள் கடந்த 2-3 மாதங்களாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னும் 40 வருஷம் நான் பாலிடிக்ஸ் பண்ணுவேன், இந்த ரெண்டு கட்சியும் இங்கே தான் இருக்க போகுது, நான் பார்த்துக்கிறேன் நேரம் வரும்போது அப்படின்னு அண்ணாமலை சொன்னது இந்த ரெண்டு கட்சிகளையும் திராவிட கட்சிகளையும் கதறலுக்கு உள்ளாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் bjp ஆட்சி தான் அமையணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம், கூடுதல் தொகுதிகளில் போட்டியிடணும், எவ்வளோ தொகுதிகளில் போட்டியிட முடியுமோ அவ்வளோ தொகுதிகளில் போட்டியிடணும், அது என்னுடைய விருப்பம் அப்படின்னு அண்ணாமலை சொன்ன ஸ்டேட்மெண்ட்லாம் இப்போ திராவிடியன் ஸ்டாக்ஸை ட்ரிகர் ஆக்கியிருக்கு. அதிமுகவினர் இப்போ கதறிக்கு இருக்காங்க. இது இன்னைக்கு ட்ரெண்டிங் டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.